நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தையை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். மாற்குவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதில் 31வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, வனாந்தரமான ஓரிடத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார். ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகராயிருந்தபடியினால் போஜனம் பண்ணுகிறதற்கும் அவர்களுக்கு சமயமில்லாதிருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். சற்றே தனித்து நாம் இளைப்பாறும்படிக்கு போவோம் வாருங்கள் என்று அவரிடத்திலே சொன்னார். இளைப்பாறுதல். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எத்தனை கோடி செல்வங்கள் கொடுத்தாலும், எத்தனை காரியங்களை அவன் சம்பாதித்தாலும், இளைப்பாறுதல் என்பது, ஆறுதல் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஆறுதல் இல்லாமல் இன்னைக்கு இந்த உலகம் அலைந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இளைப்பாறுதல் இல்லை. ஒரு பக்கம் மனிதன் மெக்கானிக்காய் ஒரு எந்திரத்தை போல ஓடிக்கொண்டிருக்கிறான். வாழ்க்கையிலே ஓட்டத்திற்கு ஒரு முடிவில்லை. மக்கள் அனைவருமே தங்கள் தங்கள் பாதையிலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒருவனும் துரத்தாமலே துன்மார்க்கர்கள் ஓடி போகிறார்கள் என்று. இளைப்பாறுதல் உள்ளத்திலே இல்லை. பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் திடீர் திடீரென்று தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். என்ன காரணம் என்று பார்த்தால் அவர்களுக்கு சமாதானம் இல்லை, அவர்களுக்கு சரியான ஆறுதல் இல்லை. இளைப்பாறுதலை தேடித்தான் மனிதர்கள் இன்றைக்கு இத்தனை ரிச்சுவல்ஸ், சடங்காச்சாரங்கள், இத்தனை வழிபாடுகள், இத்தனை மதங்கள், எவ்வளவோ கர்த்தாக்கள் காரியங்களை மக்கள் தேடி நாடி ஓடுகிறதற்கு அடிப்படை காரணம் என்ன? ஆறுதலை தேடி, இளைப்பாறுதலை தேடிதான் மனிதர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய ஊழியத்திலும் கூட ஒவ்வொரு மனிதனுக்கும் இளைப்பாறுதல் தேவை. ஆகவே மிகப்பெரிய ஊழியர்கள் கூட சில நேரங்களிலே தன்னுடைய உடன் ஊழியர்களை அழைத்து கொண்டு எங்காவது ஒரு இடத்திலே போய் ஒரு 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் அமைதியாய் தியானம் பண்ணி மகிழ்ச்சியாய் எந்த ஒரு மற்ற அலுவல்கள் ஊழிய வேலைகளும் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்துட்டு வரணும்னு சொல்லி விரும்புகிறதை நம்ம பார்க்கிறோம்.
அதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு மனிதனுக்கும் இளைப்பாறுதல் அவசியமாய் இருக்கிறது. இந்த இளைப்பாறுதலை நாம் எங்கே போய் கண்டுகொள்வது? நாம் எங்கே போய் இதை பெற்றுக்கொள்ள முடியும்? பணம் கொடுத்தால் பெற்றுக்கொள்ள முடியுமா? அநேகர் தங்களுடைய விடுமுறை நாட்களிலே ஏதாவது ஒரு நல்ல ஒரு மலை பிராந்தியத்திற்கோ அல்லது கோடை காலத்திலே குளிர் நிறைந்த இடங்களுக்கோ சென்று சற்றே ரெஸ்ட் எடுப்போம், இளைப்பாறுதலுக்குள்ளே சென்று வருவோம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அங்கு போனாலும் ஆறுதல் கிடைக்கிறதா? ஏதோ அந்த 2 நாள் 3 நாள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். திரும்ப மறுபடியும் வந்த உடனே மறுபடியும் அவர்களுக்கு இளைப்பாறுதல் இல்லாமல் போய்விடுகிறது. அதுக்கு என்ன காரணம்? இளைப்பாறுதல் நமக்கு எங்கே கிடைக்கும்? இளைப்பாறுதல் கிடைக்கிற அந்த இடம் மாத்திரம் நமக்கு தெரிந்திருந்தால் நம்முடைய வாழ்வு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் தெரியுமா? அநேகர் என்னோடு கூட இந்த இளைப்பாறுதல் கிடைக்கும் இடத்தை கண்டறிந்திருக்கிறார்கள், கண்டுகொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பிரச்சனை வந்தாலும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சரியான இளைப்பாறுதல் கிடைக்கும் இடத்தை நாம் கண்டுகொள்ள வேண்டும். இன்றைக்கு இளைப்பாறுதல் நமக்கு எங்கிருந்து கிடைக்கிறது? அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள நாம் எங்கே செல்ல வேண்டும் என்று கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆண்டவருடைய வேத வாக்கியம் பைபிள் சொல்லுகிறது. மத்தேயு என்பவர் எழுதின சுவிசேஷத்திலே 11ஆம் அதிகாரத்திலே 28வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் வரும்பொழுது மட்டும்தான் நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். வேறு எங்கே போனாலும் கிடைக்காது. நான் அடிக்கடி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த மிகப்பெரிய தேவ மனிதர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்கள் தன்னுடைய பிரசங்கத்திலே குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை நான் அடிக்கடி சொல்வதுண்டு. அவர்கள் ஒரு முறை ஐரோப்பிய நாடுகள் ஒன்றுக்கு சென்றிருந்தார்களாம். அங்கே நற்செய்தி கூட்டங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இவர் அங்கே பிரசங்கிக்க வேண்டும்.
கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டின் ராணி, குயின், இவருடைய மீட்டிங்கை கவனித்தார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். செய்தி சொல்லி அனுப்பினார்கள் அரசு அலுவலர்கள் மூலம். சண்டே மத்தியானம் லஞ்ச், அவரை அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள், என்னோடு கூட அவர் லஞ்ச் இருக்கட்டும்னு சொல்லி டிஜிஎஸ் ஐயாவிடம் சென்றார்கள். அவருக்கு ஒரே சந்தோஷம். அரண்மனைக்கு சென்றார். மிக நல்ல விருந்து, நேர்த்தியான விருந்து மகாராணியினுடைய வீட்டிலே. விருந்து எல்லாம் முடிந்தது. எல்லாம் முடிந்த பிறகு ஐயா கிளம்ப வேண்டிய நேரம் வரும்பொழுது அவர்கள் கேட்டார்களாம், அம்மா நான் புறப்படட்டும், நான் ஒரு ஜெபம் செய்ய விரும்புகிறேன், குறிப்பாக உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன், நான் எதற்காய் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டார்களாம். அப்பொழுது இந்த ராணி அவர்கள் சொன்னார்கள், brother, I have everything in my life. எனக்கு இந்த உலகத்தில் எல்லாமே இருக்கிறது. அன்பான கணவர், அழகான பிள்ளைகள், நிறைந்த வசதிகள், அரண்மனை, எல்லா வசதிகளும் எனக்கு இருக்கிறது. But I have no peace. ஆனால் எனக்கு சமாதானம் இல்லை. எனக்கு எல்லாம் இருக்கிறது, கோடி கோடியாய் வைத்திருக்கிறேன், ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை. ஐயா அவர்கள் இந்த செய்தியை பல பிரசங்கத்தில் சொல்லி இருக்கிறார்கள். அப்படியானால் நிம்மதி கிடைக்கும் இடம் எது? ஒரு மனிதன் இந்த உலகத்தின் அத்தனை பாடுகளையும் அனுபவித்து எல்லாம் முடித்து அவன் மரித்து விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே கல்லறையிலே RIP என்று எழுதி வைப்பார், ரெஸ்ட் இன் பீஸ், சமாதானத்தோடு இவர் இளைப்பாறுகிறார் என்று எழுதுகிறார். ஆனால் அது உண்மையா? மரித்த பிறகுதான் ஒரு மனிதன் சமாதானமாக இளைப்பாற முடியுமா? இல்லை, அங்கும் பிரச்சனைகள் உண்டு. இளைப்பாறுதல் என்பது இந்த உலகத்தில் இத்தனை இடர்பாடுகளுக்கு நடுவிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எத்தனை இனிமையான வார்த்தை பாருங்கள். அதில் அவர் யாரை அழைக்கிறார் பாருங்க, உங்களையும் என்னையும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. எத்தனை பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். குடும்ப பாரம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காய் உழைக்கிற பாரம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம்.
பல நேரங்களிலே கோடிக்கணக்கான மக்கள் கண்ணீரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த இந்திய தேசத்தின் மக்கள் தொகையிலே பல கோடி பேர் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு மட்டுமே சாப்பிடுகிற கோடிக்கணக்கான மக்கள் நிறைந்த இந்த பூமி. அவரிடத்துல போய் நம்ம என்ன சொன்னாலும் எனக்கு 3 வேளை சாப்பாடு தருவியாயான்னு கேட்கிறார். சாப்பாட்டுக்கே பிரச்சனை. ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் கடனிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழ்க்கை முழுவதும் கடன், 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 கடன். எந்த நேரம் என்ன நடக்கும் என்று தெரியாது. இந்த கடன் தொல்லை மிகுதியாக மிகுதியாக ஒரு கட்டத்தில் வாழவே முடியாது என்ற நிலைமைக்கு வந்து குடும்பமாய் தற்கொலை செய்கிற பல குடும்பங்களை பேப்பரில் வாசிக்கிறோமே. எத்தனை வேதனையான அனுபவம். அவர்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுக்கு இந்த இளைப்பாறுதல் கிடைக்கும் இடம் தெரியல. ஒருவேளை நான் பிரசங்கிக்கிற இந்த செய்தியை கேட்டு, வேதாகமத்தில் எழுதப்பட்ட இந்த வார்த்தையை நம்பி கடன் பிரச்சனையிலே சிக்கி இருக்கிற அத்தனை பேருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நீங்கள் வருவீர்களானால் எத்தனை நலமாயிருக்கும் தெரியுமா? என் சகோதரனே, சகோதரியே, நீ எந்த பிரச்சனையிலே இருந்தாலும், ஒருவேளை எனக்கு கடனே இல்லை என்று ஒருவேளை நீங்கள் சொன்னால் வேறு பிரச்சனையிலே நீங்கள் சிக்கி இருக்கலாம். நீங்கள் எந்த பிரச்சனையிலே சிக்கி இருந்தாலும் இயேசுநாதரிடத்திலே வாருங்கள். ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு விதமான பாடுகள், பாரங்களை சுமந்து திரிகிறோம். ஆண்டவரிடத்திலே வாருங்கள். அவர் அழகாய் அன்பாய் உங்களையும் என்னையும் மனதுருக்கத்தோடு அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள். ஒரு சிலரை மட்டும் அவர் அழைக்கல, கிறிஸ்தவர்களை மட்டும் அவர் அழைக்கவில்லை. நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். எத்தனை அன்புள்ள தெய்வம் பாருங்கள். அவரிடத்திலே நாம் வர வேண்டும்.
இந்த செய்தி 2000 வருடமாய் இந்தியாவிலே ஒலித்து கொண்டே இருக்கிறது. இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு கிறிஸ்துவனிடத்திலே வாருங்கள். அவர் உங்கள் பாவ பாரங்களில் இருந்து உங்களை விடுதலை செய்து உங்களை ரட்சிப்பார். மன அமைதியையும் சமாதானத்தையும் உங்களுக்கு தருவார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவரிடத்திலே வாருங்கள். அவரால் மன்னிக்க முடியாத பாவம் குற்றம் என்று எதுவுமே கிடையாது. அவர் உன் எந்த நிலைமையிலே இருந்தாலும் உன்னை அவர் மன்னிக்க முடியும். ஒருவேளை மரண தண்டனை கைதியாய், தூக்கு தண்டனை கைதியாய் நீ சிறைச்சாலையிலே தனி செல்லிலே இருந்தாலும் நீ அங்கிருந்தும் இயேசுவினிடத்திலே வர முடியும். நீ இயேசுவினிடத்திலே வருவாயானால் நீ உனக்கு நியாயமாய் வழங்கப்பட்ட அந்த தூக்கு தண்டனை நிறைவேறுவதற்கு முன்பாகவே நீ ஆண்டவரிடத்திலே வந்து உன் பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வாயானால் தூக்கு தண்டனை உனக்கு கஷ்டமாய் இருக்காது. மரண தண்டனை உனக்கு கஷ்டமாய் இருக்காது. நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த கவலையும் இல்லாமல் ஆண்டவரோடு கூட மகிழ்ச்சியாய் உன்னால் வாழ முடியும். சகோதரா சகோதரி, ஆண்டவருடைய வேதம் அதை நமக்கு கற்றுத்தருகிறார். அவரிடத்திலே வருவதென்றால் என்ன? நீங்கள் இருக்கிற இடங்களில் நீங்கள் ஆண்டவரை தேடி வருவதற்கு காசு பணம் செலவில்லை. பரிகாரங்கள் செய்ய வேண்டுமோ என்று நீங்கள் பதற வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு பைசா கூட செலவழிக்க தேவையில்லை. நீங்கள் இருக்கிற இடங்களிலே முழங்கால் படியிட்டு உங்களுடைய வருத்தங்கள், உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய கவலைகள் கண்ணீரோடு கண்களை மூடி ஏசப்பாவிடத்தில் சொல்லுங்க. இயேசுவேன்னு அவரை கூப்பிடுங்க. அடுத்த வினாடி அவர் உங்கள் முன்னால் வந்து நிற்பார். உங்களுடைய பாரங்கள் வருத்தங்கள் எல்லாம் எடுத்து அவர்கிட்ட சொல்லுங்க. நான் வருத்தப்பட்டு பாரம் சுமந்துக்கிட்டு இருக்கேன் ஆண்டவரே, நான் உங்களிடத்துல வந்திருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்களே, அந்த இளைப்பாறுதலை அந்த ஆறுதலை எனக்கு தாங்கன்னு சொல்லி நீங்க கேளுங்க. வாய் திறந்து ஒரு அப்பாட்ட பிள்ளை எப்படி பேசுமோ எப்படி கேட்குமோ அப்படி கேட்டு பாருங்க. அந்த வினாடியிலே உலகம் தரக்கூடாத ஒரு சந்தோஷம், உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானம், ஒரு இளைப்பாறுதல் ஆண்டவர் உங்களுக்கு இப்பொழுது தர விரும்புகிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஆறுதலையும் சகாயத்தையும் தேறுதலையும் தருகிறவராய் நீர் இம்மட்டும் இருந்து வருகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வருத்தப்பட்டு பாரம் சுமந்து தவிக்கிற பிள்ளைகள் இப்பொழுது உம்மிடத்திலே வேண்டுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், உம்மை கூப்பிடுகிறார்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன உம்மிடத்திலே வந்து நிற்கிறார்கள். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கடன் பாரங்களா இருக்கலாம், குழந்தை இல்லாத பிரச்சனைகளா இருக்கலாம், அல்லது எந்த உலக பிரச்சனையும் இல்லாமல் மனதில் இளைப்பாறுதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். யாராயிருந்தால் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்னு சொன்னீங்களே, இப்போ வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இளைப்பாறுதலை கட்டளையிடுங்கப்பா. நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இளைப்பாறுதல்களுக்கு சொந்தமாகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.